Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கிற தக்காளி சட்னியும் malli chutney யும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம malli chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். malli chutney பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு மல்லி இலை, இதெல்லாம் தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு தேங்காய் சில் வந்து ஒரு ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ரெண்டு பருப்புமே வந்து நல்லா வந்து ஒரு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அரைச்சி வரும்போது. இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த பருப்பு வேகாமல் கடுமுடுன்னு இருக்கும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் நம்ம சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது லைட்டாக வதங்கட்டும். இது கூட அப்படியே நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இப்போ மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டையுமே இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு தக்காளி பழத்தையும் மூணு பெ பச்சை மிளகாயும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்துட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நம்ம மல்லி இலை சேர்க்கணும். இப்போவே சேர்த்துட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டே நல்லா இருக்காது. லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்க்கணும் எப்போவுமே. ஸோ இப்போ நம்ம நல்லா இது வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மல்லி இலையை ஒரு கை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக நீங்கள் வதக்கி விட்டுட்டு அப்படியே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அது நல்லா இதாகிடும். பாருங்கள், லைட்டாக தான் நான் வதக்கி விட போகிறேன். இப்போது இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சூடோடு அரைக்காதீங்க எப்போவுமே. எந்த சட்னியாக இருந்தாலும் சூடோடு அரைக்கக்கூடாது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி ஊற்றாமல். பாருங்கள், தேங்காய் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கிறத எடுத்து இப்போ இதோடு சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயத்தை கூட நம்ம அரை வதக்கும் போது உப்பு சேர்க்கல, அதனால் லாஸ்ட்டு ஸ்டேஜில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைக்க போகிறேன். பாருங்கள், இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு அரைச்சதுமே. இப்போது இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம தாளிப்புக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு காய்ஞ்ச மிளகாயின்னு சொல்லுவோம்ல, மிளகாய் வத்தல், அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அந்த சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா malli chutney சூப்பராக ரெடி ஆயிருங்க. malli chutney ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா thakkali chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி thakkali chutney பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த thakkali chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி thakkali chutney பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த தக்காளி சட்னியில் வந்து சேர்க்கறதுக்கு நல்லா வந்து ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது நான் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக வச்சிடாதீங்க, உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் thakkali chutney பண்ணுறதுக்காக. ரொம்ப சிறுசாகவும் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்து இது ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. இன்றைக்கி நான் thakkali chutney பண்ணுறதுக்காக ஒரு மீடியம் சைஸாக இருக்கிற ஒரு அஞ்சு தக்காளி பழத்தை நான் எடுத்திருக்கேன். அஞ்சு தக்காளி பழத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி பழத்தை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இந்த தக்காளி பழம் நல்லா சுருங்கி வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம thakkali chutney அந்த ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இந்த thakkali chutney வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. அப்போ தான் கெட்டு போகாது. இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி நான் புளி சேர்க்கலை, நான் உடனே செஞ்சு உடனே சாப்பிட போகிறேன். எங்கேயும் ட்ராவல் பண்ணுறதுக்கு கொண்டு போக போகிறதில்ல, அதனால தான் நான் புளி சேர்க்கலை. நீங்கள் எங்கேயாவது ட்ராவலிங் கொண்டு போகணுன்னா இதில் கொஞ்சமாக புளி சேர்த்திங்கன்னா போதும், கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்போ தான் thakkali chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு சேர்த்ததுமே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. கடுகு நல்லா வெடித்து வரும்போது கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி தக்காளி வெங்காயம் இதெல்லாம் அதெல்லாம் இதில் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், அப்படியே இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் சட்னி ரெண்டு நாள் வரைக்கும். நம்ம இதில் நீங்கள் கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா போதும், ரெண்டு நாள் ஆனாலும் கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணி இதை நீங்கள் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் கேரண்டி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பு மல்லி சட்னியும் இந்த தக்காளி சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நீங்கள் ரெண்டு சட்னியும் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். Thank you friends.